இந்த போர் நிறுத்தம் மூன்று நாட்களாக நடந்து வந்திருக்கக்கூடிய நிலையில் போர் நிறுத்தம் என்பது தற்போது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. pakistan தரப்பிலும் இந்திய தரப்பிலும் அதிகாரப்பூர்வமான அந்த அறிவிப்பு என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எல்லையோர மாநிலங்கள் கடுமையான ஒரு நெருக்கடிக்குள்ளானதையே இந்த மூன்று நாட்களாக நாம் பார்த்து வந்தோம். ஏனென்றால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகள் மூன்று நாட்கள் விடுமுறை விடப்பட்டு தொடர்ந்து அந்த மாநிலங்களில் குறிப்பாக எல்லையோர மாவட்டங்கள் கடும் கண்காணிப்புக்கு, முன்னெச்சரிக்கைக்கு, அறிவுறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு பகுதிகளாகவே கடந்த சில நாட்களாக உருமாறியது என்றே நாம் கூறலாம். மின்சாரம் முழுவதுமாக துண்டிக்கப்பட்டு அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காத பல்வேறு சிரமமான துயர்மிகு நிலையை அந்த மாநிலத்தின் மக்கள், குறிப்பாக எல்லையோர மக்கள் அனுபவித்து வந்தனர் என்றே நாம் குறிப்பிடலாம். ஏனென்றால் pakistan உடைய அத்துமீறலை தடுப்பதற்கான ஒரு தற்காப்பு நடவடிக்கையாகவே இது மேற்கொள்ளப்பட்டது. இருப்பினும் pakistan உடைய அத்துமீறலை வெற்றிகரமாக இந்திய ராணுவம் என்பது முறியடித்திருக்கிறது என்றே நாம் சொல்லலாம். மிக முக்கியமாக எஸ் போர் ஃபோர் ஹண்ட்ரட் போன்ற அதிநவீன ஆயுதங்களை பயன்படுத்தி தற்காப்பு நடவடிக்கைகளை இந்தியா சிறப்பாக மேற்கொண்டது என்றே நாம் குறிப்பிடலாம். தற்போது நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் முனைவர் ஆர் கே ராதாகிருஷ்ணன் இணைகிறார். வணக்கம் திரு ஆர் கே.
வணக்கம். ம்.
வணக்கம். இப்ப ஐந்து மணியிலிருந்து போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டிருக்கு. pakistan லயும் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கிறாங்க.
ஆம்.
முதற்கட்டமா இந்த போர் நிறுத்தம் உடன்பாடு எட்டப்பட்டதை எப்படி பார்க்கலாம், புரிஞ்சுக்கலாம்?
அமெரிக்காவுக்கு மாபெரும் வெற்றி, இந்தியாவுக்கு இந்தியாவுக்கும் பெரும் தோல்வி, pakistan உக்கு ஏதோ ஒரு ஃபேஸ் சேவராக நான் இதை காண்கிறேன். ஏனென்றால் நாம் வந்து அந்த இந்த போர் ஆரம்பிக்கும் போதே நாம் என்ன சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா, நாம வந்து முழுக்க முழுக்க இந்த டெரரிஸ்ட் கேம்ப்ஸை வந்து ஒழிக்க போறோம் என்று ஆரம்பித்தோம். ஆனால் முழுக்க முழுக்க ஒழிக்கப்படவில்லை. அதுக்கு பதிலாக ஒரு கன்வென்ஷனல் வாராக இதை வந்து மாற்றிவிட்டார்கள் அமெரிக்காவை, இது pakistan ஐ பொறுத்தவரை. அதன் பிறகு நேற்றைய தினம்தான் அமெரிக்காவினுடைய துணையோடு சப்போர்ட்டோடு pakistan உக்கு ஒரு ரெண்டு புள்ளி மூணு பில்லியன் டாலர் ஐஎம்எஃப்னுடைய லோன் வந்து அவர்கள் வந்து சாங்ஷன் பண்றார்கள். அதே அமெரிக்கா திரும்பி அவன் இந்தியாவிட்ட ஏ போர் நிறுத்து அப்படின்னு சொல்லுது, நாம் வந்து நிறுத்திட்டு போயிடுவோமா? இது யாருக்கு என்ன என்ன நாடு நடக்குதா, என்ன நடக்குதுன்னு புரியல. யார் நாடை நடத்தி கொண்டிருக்கிறார்? அமெரிக்கா இந்தியா நட இயக்கி கொண்டிருக்கிறதா, இல்ல இங்கே டெல்லியில் ஒரு அரசாங்கம் இருக்கிறதா என்ற கேள்வியோடு இருக்குது இல்லையா? அப்ப நேற்றைய தினமாச்சு அட்லீஸ்ட் ஒரு அட்லீஸ்ட் ஃபார் அப்பியரன்சஸ் சேக் வந்து இல்ல இந்த ஓட்டை வந்து இன்னொரு நாலு நாள் தள்ளி போடுங்க என்று கூறிவிட்டு அமெரிக்கா செய்திருக்கலாம். ஏன்னா அமெரிக்காவுக்கு அந்த இது இருக்கு, அந்த பவர் இருக்கு. ஏனென்றால் அமெரிக்கா வந்து seventeen percent vote share holder. அதாவது நீங்க எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்றீங்களோ ஐஎம்எஃப்க்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து வாக்குரிமை அங்க இருக்கிறது. இந்தியாவுக்கு வந்து டூ பர்சன்ட் தான் இருக்கிறது. அதை வைத்துக்கொண்டு தாராளமாக ஒரு ஓட்டை வந்து போஸ்ட்போன் பண்ணிருக்கலாம். அது கூட செய்யாமல் ஆமாங்க நான் கொடுப்பனுங்க, ஆனா நீங்க வந்து நான் சொல்ற சரத்துக்களை எல்லாம் கே கேட்க வேண்டும் என்ற அடிப்படையில் செய்திருக்கிறார்கள். இதுல அடுத்த ஒரு பெரிய ஒரு விக்டர் என்று பாத்தீங்கன்னா அது வந்து சீனாவாக தான் இருக்கிறது. சீனா இனி அடுத்த ஒரு பெரிய கேம்பெயின்ல இருக்க போது இந்தியா வந்து அன்சேஃபா இருக்கிறது, இந்தியாவில வந்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தி கொண்டே இருக்கும், இந்தியா ஜியாகிரபிக்கல் ஸ்டெபிலிட்டி கூட கிடையாது. நீங்க ஐபோன் எல்லாம் இந்தியாவுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு வந்து சாம்சங் எல்லாம் போனீங்கன்னா நாளைக்கு அங்கேயும் வந்து குண்டுமலை புலி இருக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால இங்கிருந்து போகாதீங்க என்று சைனா வந்து தாராளமாக அமெரிக்காவை ஃபோர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு தான் சுவிட்சர்லாந்தில் நடந்த அமெரிக்கா சீனா இடையான பேச்சுவார்த்தை வந்து இன்னைக்கு கொலாப்ஸ் ஆயிருக்கு. அதற்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு அம்யூனிஷன் மாதிரி இந்த ஒரு போர் நிறுத்தம் வந்திருக்கிறது.
இல்ல, இப்ப அமெரிக்காவுடைய இந்த நகர்வு தான் குறிப்பா அமெரிக்காவுக்கு வெற்றி அப்படின்னு சொன்னீங்க. நேற்று நம்ம தொலைபேசியில உரையாடும் போது நீங்க ஒரு விஷயத்தை ரொம்ப ஆதங்கப்படுத்தப்பட்டு கூட சொன்னீங்க.
ஆமா
It's none of our business அப்படின்னு அமெரிக்க துணை அதிபர் சொன்னாங்க. புதிய போப்புக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் கூட அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் வந்து கொடுக்க மாட்டாங்க, இது ஒரு வெட்கக்கேடா இருக்குன்னு.
ஆமா
அப்படி இருந்த நேற்றைக்கு அமெரிக்காவின் நிலைப்பாடு இன்னைக்கு வந்து விடிய விடிய பேசி போர் நிறுத்தத்துக்கு ஒப்பந்தப்படுத்தி உடன்பாடு கொடுக்கக்கூடிய அளவுக்கு மாறி இருக்குன்னா இந்த டிரான்சிஷன் ஏன் நடந்திருக்கு, இது எப்படி புரிஞ்சுக்கலாம்?
ஆ இது ரெண்டு மூணு நிகழ்வுகள்னால தான் நடந்திருக்கு. ஒண்ணு வந்து நாம முழுக்க முழுக்க இந்த சாதாரணமான ஏவுகணை தாக்குதல் இல்லை என்றால் இந்த ட்ரோன் தாக்குதல் இருந்து மாறி அடுத்த லெவல் தாக்குதலுக்கு நாம் வந்து சென்று விட்டோம். அதாவது ரெண்டு நாடுகளையும் சொல்றேன், நாம் என்று குறிக்கும் போது இந்தியாவும் பாகிஸ்தானும் சொல்றேன். இது ஒரு பக்கம். ஏனென்றால் இது இதனுடைய அடுத்த கட்டம் ஸ்ட்ராட்டஜிக் எக்ஸ் எஸ்கலேஷன்ல வந்து அடுத்த கட்டமா என்ன நடக்குதுன்னா இந்த எஸ்கலேஷன் லேடர் என்ற ஒரு கான்செப்ட் தியரி இருக்குது. அதுல வந்து அடுத்த கட்டம் என்றால் நம்மளுடைய ட்ரூப்ஸ், இந்தியன் ட்ரூப்ஸும் பாகிஸ்தானிய ட்ரூப்ஸும் நேரடியாக ஒரு போரில் ஈடுபடக்கூடிய அந்த டேங்க்ஸ் யூஸ் பண்ணி அதே மாதிரி நம்மளுடைய ஆட்களை யூஸ் பண்ணி போர் செய்யக்கூடிய ஒரு நிலை தான் அடுத்த கட்டமாக நடக்கும் என்று இருக்கிறது. இப்படித்தான் எஸ்கலேஷன் அப்படித்தான் வந்திருக்கிறது. நம்ம இருபத்தி ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அந்த டிப்ளமேட்டிக் கண்டமினேஷன், அதாவது நம்மளுடைய வெளியுறவுத்துறை மூலமாக நம்ம பண்ண அந்த கண்டமினேஷன் அந்த விஷயங்கள் எல்லாம், அதை தாண்டி ஒரு லிமிடெட் ஸ்ட்ரைக்ஸ் பண்ணணும், அதையும் தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போறது. அப்போ நாலாவது கட்டம் என்பது ஒரு கன்வென்ஷனல் war தான், அதாவது ஒரு போர் தான். அப்போ அந்த கட்டத்தை எட்டு எட்டிடிக்கும் போது உலக நாடுகள் வந்து கொஞ்சம் அதை வந்து செவி சாய்த்து என்ன நடக்குதுன்னு பார்த்தார்கள். ஒண்ணு. ரெண்டாவது, அமெரிக்கா சீனாவுக்கு எதிரான பே இடையான பேச்சுவார்த்தை வந்து தோல்வி அடைந்து சுவிட்சர்லாந்தில் முடிகிறது. அப்ப சீனா அமெரிக்காவை பொறுத்தவரை அமெ அமெரிக்காவுக்கு தன்னுடைய அந்த பொருட்களை வந்து விற்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார்கள். என்றால் உங்களுக்கு தெரியும் அமெரிக்கா அந்த டாரிஃபினால எந்த அளவுக்கு அங்கிருந்த மக்கள் வந்து இப்ப துன்பத்தை அனுபவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று தெரியும். இந்த நிலை தொடருமானால் அடுத்த நவம்பரில் நடக்கின்ற தேர்தலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரம்பினுடைய ரிப்பப்ளிகன் பார்ட்டி முக்கியமான ஒரு தோல்வியை சந்திக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. அப்ப ட்ரம்புக்கும் சரி ட்ரம்பினுடைய கட்சிக்கும் சரி ஒரு பெரிய ஒரு விக்டரி தேவைப்படுகிறது. ட்ரம்பை பொறுத்தவரை இந்த ஒரு இங்க ரெண்டு பேரும் சமாதானம் பேசி நான் தான் பேசினேன் என்று நான் தான் அவருடைய அமெரிக்க செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் பேசினதுனால அவருக்கு இன்றைக்கு ஒரு நோபல் பரிசுக்கான அந்த ஒரு வாய்ப்பு வந்து இன்னைக்கு பிரகாசமாக இருக்கிறது. அதே மாதிரி வர்த்தகம் என்பது இந்தியாவை வைத்துக்கொண்டு ஒரு பெரிய ஒரு விளையாட்டை வந்து இவர்கள் ஆட போறார்கள். பேசிக்கலி நம்மளை வந்து ஒரு மார்க்கெட்டா ட்ரீட் பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் ஏறத்தாழ ஜீரோ டாரிஃப்னு சொல்லிட்டு அவர்களுடைய கார்கள் அவர்களுடைய பாக்கி பொருட்கள் எல்லாம் இங்க வந்து டம்ப் பண்ண போறாங்க. அப்ப இதுதான் இந்த விளையாட்டா இருக்கிறது. இந்த விளையாட்டை ஓட்டித்தான் அவர்களுக்கு ஒரு Cease Fire என்பது மிக முக்கியமாக அமெரிக்காவுக்கு இருக்கிறதாக நான் காண்கிறேன். அந்த அதன் விளைவாகத்தான் இது நடந்திருக்கிறது.
இப்ப முழுக்க முழுக்க அமெரிக்காவின் உள் அரசியல் லாபத்துக்காக நடைபெற்றதுன்னு சொல்றீங்க. இன்னும் அடுத்த கட்டமா ஒண்ணு நடக்குது. மே பனிரெண்டாம் தேதி நண்பகல் பனிரெண்டு மணிக்கு இந்திய pakistan ராணுவ நடவடிக்கை குழு தலைவர்கள் மட்டத்துல பேச்சுவார்த்தை நடத்தப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் விக்ரம் மிஸ்ரி குறிப்பிட்டிருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தையின் போது என்ன முக்கிய முடிவுகள் எட்டப்பட வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அது டிஜிஎம்ஓ லெவல் டாக்ஸ் என்பது அது நமக்கு புரியாத விஷயமா தான் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு director general of military operations, அதாவது மிலிட்ரி ஆபரேஷன்ஸ் வந்து நடக்கக்கூடிய இடத்தில் இருக்கின்ற அந்த எங்க நடக்கிறது, ஆபரேஷன் எங்க நடக்கிறது என்று தகவல் பரிமாறிக்கொண்டிருப்போம். அது இந்தியா பாகிஸ்தானிடம் செய்யும், pakistan ஆபரேஷன் நடக்கும்போது அது இந்தியாவிடம் பரிமாறும். அப்ப அந்த லெவலில் இருக்கின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் அந்த பேச்சுவார்த்தைகள் வருமே தவிர அதை தாண்டி ஒரு வராது. ஏனென்றால் இதுவரை வந்து இந்த எல்ஓசி நிச்சயமாக இந்த எல்ஓசி வந்து மாற்றி வரையப்படவில்லை. நாம வந்து அந்த நாட்டுக்குள்ளேயும் செல்லவில்லை, அவர்கள் இங்கேயும் வரவில்லை. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் வந்து டாக்ஸுக்கு பெரிய ஒரு அர்த்தம் கிடையாது. என்னை பொறுத்தவரை ஒரு ஒரு டெக்னிக்கல் டாக்காகத்தான் நான் பார்க்கிறேன்.
திரு ஆர் கே இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களையும் பார்வைகளையும் முன்வைத்தமைக்கு. தொடர்ந்து வரும் பனிரெண்டாம் தேதி மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெறும் என்ற அறிவிப்பை வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அறிவித்திருக்கிறார். இருதரப்பு நாடுகளின் ராணுவ நடவடிக்கை குழு இயக்குநர்கள் மட்டத்திலான பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்படும் என்ற ஒரு அறிவிப்பையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே கலந்தாலோசித்துவிட்டு இவ்வாறான அறிவிப்பு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தரப்பில் இருந்து சற்று நேரத்திற்கு முன்பாக சமூக வலைதளங்களில் பதிவிடப்பட்டிருக்கிறது. பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாடு என்பது தொடரும், நடவடிக்கை தொடரும் என்ற வகையில் அவர் தனது twitter பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். இந்திய தரப்பில் இருந்து இவ்வாறான நகர்வுகள் அடுத்தடுத்த கட்டமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. நேற்றைக்கு ஒருபுறம் அமெரிக்க தரப்பில் இருந்து இந்திய pakistan போர் நிறுத்த உடன்பாடை மேற்கொள்வதற்கு, அதற்கான முயற்சியை மேற்கொள்வதற்கு எந்த விதமான ஆர்வமும் காட்டப்படாத நிலையில் இன்றைக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய அந்த சமூக வலைதள பதிவை நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு பக்கம் பாகிஸ்தானுக்கு சர்வதேச நிதியத்தில் இருந்து கடன் கிடைக்க விடாமல் இந்தியா அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளும் என்று வெளியுறவுத்துறை மட்டத்திலும் பல்வேறு விதமான இந்திய மத்திய அமைச்சர்கள் தரப்பிலும் வலியுறுத்தப்பட்ட நிலையில் அதற்கான விடை நமக்கு ஒரு நேர்மறையாக அமையவில்லை என்றே நாம் குறிப்பிடலாம். ஏனென்றால் பாகிஸ்தானுக்கு சர்வதேச நிதியத்திடம் இருந்து கடன் வழங்குவதற்கான ஒப்புதல் என்பது இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் ஒமர் அப்துல்லா கூட இது தொடர்பாக தன்னுடைய ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்தி இருந்ததையும் நாம் பார்த்தோம். இவ்வாறு தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு கடன் உதவி வழங்கப்பட்டிருந்தால் பயங்கரவாதத்தை எப்படி ஒழிக்க முடியும், pakistan எப்படி பயங்கரவாதத்தை ஒழிக்கும் என்ற ஒரு கேள்வியையும் ஆதங்கத்தையும் அவர் வெளிப்படுத்தி இருந்ததையும் இந்த நேரத்தில் நாம் நினைவு கூற வேண்டியிருக்கிறது. இந்த ஒரு நிலையில் திரு ஆர் கே குறிப்பிட்டதைப் போல சர்வதேச நிதியத்தில் அமெரிக்காவினுடைய கை ஓங்கி இருக்கிறது. அவர்களுடைய அழுத்தம் அங்கு மேற்கொள்ளப்பட்டிருந்தால் பாகிஸ்தானுக்கான கடன் உதவி கிடைக்கப்படாமல் செய்திருக்கலாம். ஆனால் அமெரிக்கா அதற்கான ஒரு நிலைப்பாட்டை மேற்கொள்ளாமல் பாகிஸ்தானுக்கு தற்போது கடனுதவி கிடைக்கக்கூடிய ஒரு நிலை என்பது உருவாகி இருக்கிறது. இருப்பினும் மூன்று நாட்களாக போர் மேகங்கள் சூழ்ந்திருந்த நிலையில் அது தற்போது அகன்றிருக்கிறது. இந்திய மக்களிடையே ஒரு நிம்மதி பெருமூச்சை விடக்கூடிய ஒரு செயலாகவே அமைந்திருக்கிறது. ஏனென்றால் போர் என்பது நிச்சயமாக நேர்மறையான ஒரு அம்சமாக இருப்பதற்கான வாய்ப்பில்லை. பாகிஸ்தானுடைய பயங்கரவாத செயல்களை மட்டுப்படுத்த வேண்டும், பயங்கரவாத முகாம்களை அழிக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. pakistan தொடர்ந்து அத்துமீறல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் அதற்கான அதிரடியான உறுதியான ஒரு பதிலடியை இந்திய தரப்பில் கொடுத்து கொண்டிருந்தாலும் இங்கிருக்கக்கூடிய அப்பாவி மக்கள், பொதுமக்களுடைய அன்றாட அன்றாட வாழ்வாதார சிக்கலாக இந்த நிலை என்பது உருமாறியிருந்தது. மேலும் அனைத்து மாநில த தலைமைச் செயலாளர்களுக்கும் மத்திய உள்துறை தரப்பில் இருந்து அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டதையும் நாம் பார்த்தோம். போர்க்கால கொள்முதலில் ஈடுபடுவதற்கான உத்தரவு மற்றும் அதற்கான உரிமைகள் வழங்கப்படுவதாக அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தல் நேற்றைக்கு வழங்கப்பட்டதையும் நாம் அறிந்திருந்தோம். இந்த ஒரு சூழலில் இராணுவ நடவடிக்கை, குறிப்பாக போர் சூழலுக்கான அந்த நிறுத்தம் என்பது அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. தீவிரவாதத்திற்கான நிலைப்பாட்டில் இந்தியா உறுதி. மேலும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கான நகர்வை இந்திய தரப்பில் இருந்து மேற்கொண்டிருந்தாலும் pakistan தரப்பு இனி என்ன செய்ய போகிறது என்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஏனென்றால் கடந்த கால வரலாறுகளை நாம் பார்த்தோமேயானால் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வங்கதேசம் உருவானதற்கு பிறகு pakistan தரப்பில் இருந்து இந்தியாவுக்கு அவ்வப்போது அத்துமீறல் மற்றும் சிக்கல் பிரச்சனைகளை கொடுப்பதற்கான ஒரு நிலையை உருவாக்கி கொண்டே இருக்கின்றனர் என்பதுதான் நமக்கு வரலாறு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாகவே இருக்கிறது. எழுபத்தி ஒன்றுக்கு பிறகு பல்வேறு காலகட்டங்களில் அவர்கள் தங்களுடைய அத்துமீறலை மேற்கொண்டிருந்ததையும் நாம் பார்த்து வந்தோம்.